சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் 2026 சட்டசபை தேர்தலில் த.வெ.க தலைமையில் கூட்டணி என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் உரையாற்றினார். அப்போது அவர், 2026 சட்டசபை தேர்தலில் திமுக த.வெ.க இடையில்தான் போட்டி. திமுக த.வெ.க போட்டி என்பது மீண்டும் வலிமையடையப் போகிறது. சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை மூலம் துடை தெரிய போகிறோம் என்றார். வாக்கு திருட்டு பற்றிய ஹைட்ரஜன் குண்டை இன்று வெளியிடுவதாக ராகுல் காந்தி அறிவித்தார். இது தொடர்பாக தி ஹெச் ஃபைல்ஸ் என்ற தலைப்பில் இன்று பகல் 12 மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்து ராகுல் காந்தி உரையாற்றினார். அப்போது ஹரியானாவின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 2 கோடி, அதில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்ட வாக்குகளாகும். அதாவது 8 வாக்காளர்களில் ஒரு வாக்காளர் போலி வாக்காளராக இருந்திருக்கிறார். 5,21,619 போலி வாக்காளர்கள், 93,174 வாக்குகள் போலியான முகவரியை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரரும் காங்கிரஸ் தலைவருமான முகமது அசாருதீன் தெலுங்கானா மாநில அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளார். தெலுங்கானா அமைச்சராக பதவியேற்ற முன்னாள் கிரிக்கெட் வீரர் அசாருதீனுக்கு சிறுபான்மை நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் அசாருதீன் சட்ட மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூயார்க் நகரின் முதல் இஸ்லாமிய இந்திய வம்சாவளி மேயராக தேர்வாகியுள்ள ஜனநாயக கட்சி வேட்பாளர் மம்தானி தனது வெற்றி உரையில் இந்திய முன்னாள் பிரதமர் நேருவின் வரலாற்று சிறப்புமிக்க உரையை மேற்கோள் காட்டி உரையாற்றினார். இந்தியா சுதந்திரம் பெற்ற 1947ஆம் ஆண்டு நேரு பேசிய வரலாற்றில் அரிதாகவே வரும் ஒரு தருணம் வருகிறது. நாம் பழையதிலிருந்து புதியதற்கு அடியெடுத்து வைக்கும் போது, ஒரு யுகம் முடிவடையும் போது, நீண்ட காலமாக அடக்கப்பட்ட ஒரு தேசத்தின் ஆன்மா வெளிப்படும் போது என்ற உரையை மேற்கோள் காட்டி மம்தானி பேசினார். அமெரிக்காவின் கெண்டகி மாகாணத்தில் லூயிஸ்வில் விமான நிலையம் அருகே சரக்கு விமானம் விழுந்து நொறுங்கியதில் அதில் பயணித்த மூவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். UPS airlines நிறுவனத்தின் சரக்கு விமானம் லூயிஸ்வில் விமான நிலையத்திலிருந்து ஹவாய் நோக்கி புறப்பட்ட 5 நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கியதாக தகவல் வெளியானது. இங்கிலாந்து அணி அடுத்ததாக ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட ஆஷஸ் டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நவம்பர் 21ஆம் தேதி பெர்த் மைதானத்தில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் முதல் ஆஷஸ் டெஸ்ட் போட்டிக்கான ஆஸ்திரேலிய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. காயம் காரணமாக பேட் கமின்ஸ் அணியில் இடம்பெறாததால் ஸ்டீவ் ஸ்மித் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார்.